அனைவருக்கும் வணக்கம். நம்ம மாட்டில் வந்து இன்றைக்கி கட்டு போட்டிருக்கு. இதோட பேர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜேஜே ஜேஜேன்னு சொல்லியிருப்போம். இந்த ஜேஜேக்கு இன்றைக்கி காளைக்கன்று ஒன்று பிறந்திருக்கு. இதுக்கு பேர் பீமுன்னு வச்சுருக்கோம். இன்றைக்கி காலையில் தான் பிறந்துச்சு. மாடே ஒரு குட்டியான மாடு. அந்த குட்டிக்கு இது ஒரு குட்டியாக இருக்குது. அந்த வேடிக்கையாக பார்த்தீங்கன்னா நம்ம ஒட்டிங்கால் உயரம்தான் இருக்குது. கண்டு நல்லா ஆக்டிவாக இருக்குது. மாடு வந்து செனையில் இருந்ததுனால கொஞ்சம் பூச்சி மருந்து எதுவும் கொடுக்காதனால கொஞ்சம் டல்லாயிடுச்சு. இனிமேட்டு நல்லா பராமரிக்கணும். பராமரிப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இப்போ நம்ம வந்து அடுத்து ஒரு மூணு மாடு வாங்கியிருந்தோம்னு சொன்னால் அதில் ஒரு மாடு கண்டு போட்டுருச்சு. இது வந்து ரேவதி, நல்லா சாதுவான மாடுன்னு சொல்லியிருந்தோம். இது என்ன ஒரு ஒரு மாதத்தில் கண்டு போட்டுரும். அடுத்து பார்த்தீங்கன்னா மகேஷ். இது மகேஷ் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ப்ராப்ளம் ஆயிடுச்சு. ஒரு அண்ணன் ஒருத்தர் நாலு மாதத்து செனைன்னு சொல்லி கொடுத்தாரு. ஆனால் இது வந்து டாக்டர் வந்து செனை இல்லைன்னு சொல்லிட்டாரு. நம்ம மொதல் பேட்சில் வாங்கினது நம்ம ஈஸ்வரியும் கிங்கினியும் இப்போ செனையாயிடுச்சு. நம்ம வாங்கின அந்த காளை மாடு பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கியிருந்தோம் ராக்கி. அந்த ராக்கி வாங்கினதுல அந்த மா மூணு ஒரு மூணு பசு இருந்துச்சு. பேச்சி, நம்ம கிங்கினி, ஈஸ்வரி. அதில் வந்து இப்போ வந்து கிங்கினியும் ஈஸ்வரியும் சினையாயிருச்சு. இது நம்ம சினையாக வாங்கிட்டு வந்தோம். இது ரேவதி. இது நம்ம மகேஷ் வந்து செனை இல்லை. அதனால் நம்ம வாங்கின அண்ணன்ட்டே திருப்பி எடுத்துக்கங்கண்ணே அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். அதனால் ஒரு பால் மாடாக கேட்டு வாங்கினேன். ஏன்னா ஒரு வருஷம் நம்மளுக்கு வந்து வச்சு வளர்க்க முடியாது. இப்போ வந்து நம்ம ஜேஜே வந்து கட்டு போட்டுருச்சு. இப்போ ஆறு மாடுக்கு ஒரு மாடு மட்டும் சினை இல்லாமல் இருக்குது. ரெண்டு மாடு சினை இல்லாமல் இருக்குது. இதை கொடுத்துருவோம். அதுக்கு வந்து நம்ம ஏதாவது டாக்டர்கிட்ட கேட்டு சைக்ளோமின் டேப்லெட்டு ஏதாவது ஒன்று போட்டு அதை சினைப்படுத்தணும். இப்போ இவ்வளோ நாள் நம்ம வளர்த்ததில் இப்போ என்ன விஷயம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, மெயினாக இந்த மாடுகளை பற்றி நம்ம கண்டோடு வாங்கணும். இல்லைன்னா நிற சினையாக வாங்கினோம்னா இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து தவிர்க்கலாம். நம்ம கண்டோடு வாங்கிட்டோம்னு வச்சுக்கோங்க மாடு, இல்லை நிற சினையாக வாங்கினோம்னா நம்மளுக்கு உடனே கண்டு கிடச்சிரும். ஒரு ஆறு மாதத்தில் நம்மளுக்கு கண்டு வந்து வளர்ந்து வந்துடும். நம்ம ஆறு மாதம் பால் எடுத்து வந்து எடுத்துக்கலாம். நம்மகிட்ட காளை இருக்கிறப்ப வந்து காளையோட இணை சேர்ந்து அந்த ஆறு மாதம் கறவை நிற்க நிற்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து மாடு வந்து சினையாயிரும். நம்ம வந்து காளை வந்து நம்ம லேட்டாக வாங்கினோம். லேட்டாக வாங்கினதுனால அந்த ரெண்டு பசு வந்து லேட்டாக இப்போ சினையாக இருக்குது. நம்ம பேச்சியும் பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலர். இந்த இவ தான் இன்னும் சினை ஆகலை.
இவங்களும் வந்து நல்ல குணமாயிட்டா இதுக்கு ஏதாச்சும் நம்ம இது பண்ணி சனிப்படுத்தணும். மாட்டில் கொசு தொந்தரவு ரொம்ப இருக்குது. இதுக்கு ஏதாவது மோட்ரு வாங்கி வேப்பெண்ணெய் கரைசலை டெய்லி டெய்லி தெளிக்கலாம் அப்படின்னு வந்து ஐடியா பண்ணி வச்சுருக்கோம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா இவன் நம்ம முனீஷு, நம்ம கிங்கினிக்கு நம்ம ஃபஸ்ட்டு பேஜில் பிறந்தது. இது நல்லா வளர்ந்துருச்சு. இது நல்ல முறையில் எல்லாம் பழகிடுச்சு. வந்தோம்னாலே பக்கத்தில் வந்துடும் நம்மகிட்ட. இது மாதிரி நல்ல பழக்கத்துக்கு வந்துருச்சு. இது நம்ம பேச்சு சென்னை இல்லாமல் இப்போ இருக்குன்னு காமிச்சேன். அதோட கட்டு இப்போ பெத்தனாச்சி இதுவும் நல்லா பழக்கத்துக்கு வந்துருச்சு. நம்ம கையிழப்புலேயே இருந்ததுனால பழக்கத்துக்கு வந்துருச்சு. இந்த இவன்லாம் பாருங்கள், ரொம்ப பழகிட்டான், செல்ல பிள்ளை மாதிரி ஆயிடுச்சு. அது வீரமணி, நம்ம வீரமணி பார்த்தீங்கன்னா சேல்ஸுக்கு போட்டிருந்தோம். சில பேர் கேட்டாங்க. கொஞ்சம் வளர்ப்பு கம்மியாக இருக்கிறவங்க கேட்டதுனால அதை கொடுக்க மனசு இல்லாமல் கொடுக்கல. நம்ம கேட்ட விலைக்கே தர்றோம்னாங்க. நான் போகிற இடத்துல நல்லா வளர்ப்பாங்களான்னு ஒரு டவுட்டுனால நம்ம கொடுக்கல. இவர் தான் ராக்கி. ராக்கி வந்து பார்த்தீங்கன்னா வந்தப்போ கொஞ்சம் அடமெண்ட்டாக இருந்தார். இப்போ நல்லா பழகிருச்சு. இப்போ இதனால ரெண்டு மாடு வந்து சினையாயிருக்கு. சினையானப்போ வந்து ஓரளவு பரவாயில்ல. நம்ம எதிர்பார்த்ததெல்லாம் வந்து ஓரளவு ஒரு எழுபது சதவீதம் வந்து நடக்குது. நூறு சதவீதம் நல்லா நடக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி மாடு வந்து கண்டோட வாங்கணும், இல்லைன்னா நிறை சினையில் வாங்கணும். அப்போ ஒரு மூணு மாடு மூணு மாடு வாங்கினீங்கன்னா ஒரு ரோலிங்க்கு ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு மாடு ஒரு காளை வச்சுருக்கிறப்ப உங்களுக்கு மாதம் ஒரு கண்டு பிறக்கிறதுக்கு ஆவரேஜாக நம்ம அதான் ஐடியா பண்ணியிருக்கோம். நம்மகிட்ட இப்போ ஆறு பஸ்ஸு இருக்குது. ஆறில் வந்து ரெண்டு சினை இல்லாமல் போச்சு. ஒரு மாடை இப்போ மாற்றிடுவோம், இன்னொரு மாடை சினைப்படுத்தணும். இப்போ இந்த இதெல்லாம் வந்து ஆறு மாடும் வந்து கண்டு இல்லைன்னா சினையோடு இருக்கிற மாதிரி பண்ணிவிட்டு அடுத்த ஒரு மூணு மாடு நம்ம வாங்கலாம்னு ஐடியா பண்ணியிருக்கோம். அதே மாதிரி மொதல் ஒரு பன்னெண்டு, அந்த பன்னெண்டு மாடு வாங்கிட்டோம் அப்படின்னா இப்போ ரெண்டு காளை நம்மகிட்ட இருக்குது. நம்ம வீரமணி வந்து இன்னும் கொஞ்ச நாளில் வந்து இணை செய்கிறதுக்கு இன்னும் நல்ல முறையில் தயாராகிடுச்சுன்னா குட்டை வகை காளையும் நம்ம எடுக்கலாம். புங்கனூர் கிராஸு ஆல்ரெடி சிவகங்கை தஞ்சாவூர் குட்டை கிராஸ் மாதிரி இருக்குது நம்மகிட்ட இருக்கிற ராக்கி. அதை வச்சு நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு கண்டு எடுத்துடலாம். உயரம் அளவு ரொம்ப பெரிய மாடாகவும் இல்லாமல் ரொம்ப சின்ன கண்டாகவும் இல்லாமல் அளவாக ஒரு மூணு அடி, நம்ம ரெண்டு அடிக்கு கீழே போடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அதில் பால் வந்து இருக்காது, செல்லப்பிராணி மாதிரி ஆயிரும், செலவாயிரும். நம்ம பாலும் இருக்கணும். மினிமம் மூணு அடி உயரமும் ஒரு நூற்றி இருபது கிலோ வெயிட்டு இருக்கணும். நூறுலேருந்து நூற்றி இருபது கிலோ வெயிட்டு இருந்தால் தான் உங்களுக்கு வந்து மாடு வளர்க்குறது நம்மளுக்கு ஓரளவு பயனுள்ளதாக இருக்கும். இதுக்குள்ளே முன்னாடி போட்ட வீடியோ டாக்டர் பாலசுப்ரமணியன் சார் பேசியிருப்பாங்க.
அது வந்து கால்நடை அறிவியல் பல்கலைக்கழகம் அவங்களோட சேனலில் வந்து போட்ட வீடியோவை சார்கிட்ட கேட்டு நம்ம நம்ம சேனலில் பண்ணுவோம் சார்னு சொல்லி பண்ணியிருந்தோம். அது மூவாயிரம் வியூஸ் கிட்ட வந்திருக்கு. அதில் அவர் சார் கரெக்டாக சொல்லியிருப்பார், எவ்வளோ மாடு வெயிட்டு வரணும், எந்த மாடு எவ்வளோ வெயிட்டாக இருக்கும், எவ்வளோ தீவனம் கொடுக்கணும், இதை வந்து மாடை வத இந்த மாடை வளர்ப்பை எந்த மாதிரி செஞ்சால் தொழில் முறையில் சரியாக வரும் அப்படின்றத நிறையா கருத்து சொல்லியிருப்பார். ஒரு ஐம்பதுலேருந்து எழுபது உருப்படி வச்சுருக்கணும். நம்ம ஐம்பது பசு ஒரு ரெண்டு மூணு காளை வச்சுருந்தோம்னா நம்மளுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து ஒரு முப்பது கண்டு ஆவரேஜாக கிடைக்கும். பால் வந்து ஒரு நாளைக்கு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி லிட்டரு கிடைக்கும். இந்த பாலோட அளவு வந்து நம்ம அதோட தீவன செலவுக்கும் அதை சாணி இதெல்லாம் வந்து நம்ம வந்து ஒரு நல்ல முறையில் ஏதாவது சாண பொருட்கள் ஏதாவது நம்ம வந்து இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சாண கட்டாயம் வந்து தயார் பண்ணுறாங்க. அதே மாதிரி வந்து பஞ்சகவியா விளக்கு செய்கிறாங்க, விபூதி வந்து செய்கிறாங்க, நம்ம பஞ்சகவியா வந்து தயாரிக்கிறாங்க, கோமியம் சேல்ஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மெயினாக வந்து நம்ம விநாயகர் சதுர்த்திக்கு வந்து சின்ன டையில் வந்து ஒரு விநாயகர் செய்கிறாங்க. அது நூறுரூவா நூற்றி இருபது ரூபா வருது. நம்ம அதெல்லாம் விலை கம்மியாக வந்து தயார் பண்ணணும்னு ஐடியா பண்ணி வச்சுருக்கோம். இப்போ சின்ன லெவலில் ஒரு மூணு மூணு மாடாக வந்து கொண்டு போனதை விவரமாக நீங்கள் வந்து நான் இப்போ ஒரு ஆறு ஏழு எட்டு மாதமாக வீடியோ போட்டிருக்கேன். இது வந்து நாலாவது வ- வளர்ப்பு வீடியோன்னு நினைக்கிறேன் நான். இது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகிறப்ப அடுத்து நம்ம சாண பொருட்கள் இதிலேருந்து தயாரிக்கிறத முயற்சியை பண்ண போகிறோம். அதே மாதிரி பன்னெண்டு மாடு, இப்போ ஆறு மாடுலேயே வந்து கொஞ்சம் நம்ம வந்து லெவல், நீங்கள் தொடர்ந்து வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும், கொஞ்சம் அன்லெவலாக இருந்ததை இப்போ கொஞ்சம் லெவல் பண்ணியிருக்கோம். பழைய மாடு சினையாக இருக்குது, மொத மொதல் வாங்கினது. இப்போ வாங்கிட்டு வந்தது ரெண்டு சினையானதில் ஒரு கண்டு போட்டுருச்சு, ஒன்று சினை இல்லை, அதை நம்ம திருப்பி கொடுக்க போகிறோம். இந்த பிரச்சனைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா லாப குறைபாடு நஷ்டத்தை வந்து கண்டிப்பாக தரும். அப்போ இது இல்லாமல் மூணு மாடு வாங்கினோன்னா மூணு மாடு வந்து சினையாவோ நிறை சினையாவோ கண்டோட வாங்கியிருந்தோம்னா, அதுக்கப்புறம் ஒரு காளையை உடனே அதோட சேர்த்து வாங்கியிருந்தோம்னா இன்னும் நம்ம வந்து வளர்ப்பு வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா வந்திருக்கும். இப்போ ஆறு மாடுக்கு அடுத்து இன்னொரு ஆறு மாடு நம்ம வாங்க போகிறோம். அந்த ஆறு மாடில் வந்து இந்த மெத்தடை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னு நம்ம வந்து முடிவு பண்ணியிருக்கோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அடுத்து பால் வந்து நிறையா பேர் கேட்குறாங்க. அதையும் நம்ம கொடுக்கறதுக்கு மதுரைக்குள்ளே சிட்டிக்குள்ளே கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா மாடு வந்து விற்பனை பதிவு நிறைய நிறைய பேர் கேட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட நம்மகிட்டே வந்து இப்போ ஒரு பதினஞ்சு மாடு வரைக்கும் என்கொயரி இருக்குது. மாடு வரத்து வந்து கம்மியாக இருக்குது. நம்ம செட்டிநாடு கேட்டில் farms பூமாரி என்ன அவங்க ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன் காட்டி வந்து ஒரு பத்து நாள் பிஸி ஆகிட்டார். இப்போ கான்டாக்ட் பண்ண முடியல. நம்மளும் வந்து நம்ம வேறு தொழிலில் இருக்கோம். நம்ம யூபிவிசி விண்டோஸ் அண்ட் டோர்ஸ் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்டு இருக்கோம். அது விஷயமா கொஞ்சம் பிஸியானதுனால இந்த மாடு சேல்ஸ் இதெல்லாம் வந்து கொஞ்சம் கரெக்டாக பண்ண முடியல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பதினஞ்சு நாளைக்குள்ளார வந்து ரெகுலராக நம்மளும் வந்து மாடு நிறையா வியாபாரிகிட்ட சொல்லி வச்சுருக்கோம். ஒரு மாதம் வந்து ஒரு நாலு மாடுனாச்சும் கேட்குறவங்களுக்கு கொடுக்கணுன்ற மாதிரி இப்போ ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது வந்தோடனே நான் விற்பனை பதிவாக வந்து பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உடனடியாக டக்கு டக்குன்னு வந்து நம்ம மாடு வளர்ப்பு வந்து செய்கிறத விட்டுட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செய்யுங்க. அதே மாதிரி நம்ம ஜாதி மாடுகள் வளர்க்குறது வந்து அவ்வளோ ஒன்றும் லாபம் இருக்காது முன்னாடி சொல்லியிருந்தோம். ஜாதி மாடு வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க மற்ற வேலைகளோடு சேர்த்து இதையும் ஒரு வேலையாக ஒரு ரெண்டு மாடு அந்த மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பாலை கறந்து சேல்ஸ் பண்ணுறது, பாடை பராமரிக்கிறது. இது இருபது மாடெல்லாம் இருபது லிட்டருலாம் கறக்கும்னு சொல்கிறாங்க. இருபது லிட்டரு கறக்கிற மாடு வந்து டவுன் டவுன் ஆயிடும் பதினஞ்சு நாளில். திருப்பி நம்ம வந்து அதோட ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு நிறையா செலவு பண்ணணும், பராமரிக்கணும். அது வந்து ஒரு இருபது மாடாக இருக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா பாதிப்பை வந்து உண்டு பண்ணும். ரொம்ப கவனமாக வந்து செய்யணும். அதனால் நம்ம நம்மளுக்குடைய பாரம்பரிய மாடுகளை வந்து இந்த மாதிரி நம்ம வந்து வளர்த்துக்கிட்டு வந்தோம்னா நம்ம வந்து விவசாயத்துக்கும் வந்து உங்களுக்கு வந்து ஈஸியாக உங்களுக்கு இடுபொருள்கள் கிடைக்கும், சத்தான இடுபொருள் கிடைக்கும். வீட்டு தேவை பால் பால் தேவையை வந்து நம்ம பூர்த்தி பண்ணிக்கலாம். இப்போ இது கிட்ட இருந்து கிடைச்ச சாணியில் வந்து நம்ம வந்து ஒரு பத்து சென்ட்டுக்கு மட்டும் நம்ம சோளம் விதைச்சிருக்கோம். இப்போ காட்டுறோம், அதை போடுறத. இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா சாணி அடிச்சிருக்கோம். கையிலேயே குத்தி விட்டு நம்ம ச கொட்டத்துலேருந்து அப்படியே சாணியை குத்தி இதில் கோஎஃப்எஸ் டுவெண்ட்டி நைன் போட்டிருக்கோம். சும்மா கொஞ்சோண்டு மாட்டுக்கு போட்டுக்கலான்னு. அது பின்னாடி இருக்கிற இதில் ஃபென்சிங் பண்ணதில் நம்ம மாடு வந்து மேய்ச்சலுக்கு அனுப்புகிறோம். வைக்கல் மட்டும் இப்போ நம்ம தேவைக்கு கொஞ்சம் வாங்கியிருக்கோம். அதே மாதிரி மாடுக்கு வந்து ஒரு கிலோ தீவனம் வந்து கம்பல்சரியாக இப்போ வளர்ப்பு முறையில் நம்மளுக்கு தேவைப்படுறதுன்னு தெரிஞ்சிருக்கு. ஒரு கிலோக்கு கம்மியாக கொடுக்குறப்ப வந்து ஒன்று பச்சையாக வைக்கோல் நிறையா கொடுக்கணும். இப்போ வெயில் காலத்தில் மேய்ச்சல் கம்மியாயிடுச்சுன்னா தீவனம் வந்து மினிமம் கண்டிப்பாக ஒரு கிலோ வந்து கொடுத்தா தான் மாடு கொஞ்சம் உடையாமல் இருக்குது. மா தீவனத்தை வந்து ஒரு ரெண்டு மாதம் குறைச்சி வச்சு பார்த்தோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா மாடோட வெயிட்டு லாஸ் வந்து ஆகுது. இப்போ மேய்ச்சலும் கம்மியாக இருக்கிறதுனால நம்ம இதை வந்து ஒரு அவசரத்துக்கு வெயில் காலம் இது நாற்பத்தஞ்சு நாளில் வந்துடும். நாங்கள் இப்போ தான் நாலு நாளைக்கு முன்னாடி விதைச்சோம், அது வந்து முளை விட்டுருச்சு இது. அதனால் நீங்கள் வந்து எளிமையான முறையில் நம்ம ஒரு தொழில் செஞ்சுக்கிட்டே வந்து இந்த மாதிரி நாட்டு மாடை வந்து அழகாக பராமரிக்கலாம். இதே இது நம்ம வீட்டில் கட்டி வளர்த்தோன்னு வச்சுக்கோங்க, கொஞ்சமாக ஒரு பசுந்தீவனம் ஒரு நாளைக்கு ஒரு பத்து கிலோ புல், கொஞ்சோண்டு வைக்கல், ஒரு கிலோ தீவனம் வச்சு நம்ம வீட்டு தேவை பால் தேவையை பூர்த்தி பண்ணலாம். இதுதான் ஒரிஜினலான பால், இதுதான் நம்மளோட பாரம்பரியம். இந்த மன்ன குட்டை மாடு வளர்ப்பை எல்லோரும் வந்து எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு ஒரு குட்டை மாடு வளர்க்கணும்னு சொல்லி வேண்டுகோள் வச்சு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.